Hello my dear story lovers, welcome to my channel. இன்றைக்கி நான் உங்கள் கூட காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களுடைய ஒரு சிறுகதையை பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். கதையோட பேர் அம்மா மூடிய கதவு. கதையை ஆரம்பிக்கலாம். அம்மா எங்கள் மாமி? சமைக்கிற மாமி தந்த காப்பியை கையில் வாங்காமல் சுற்றி முற்றி பார்க்குறான் நானுங்கிற நாராயணன். அவன் அண்ணன் சாரதியும் தம்பி ராமனும் மாமி காப்பிங்கிற பேரில் கொடுத்த கழனி தண்ணியை அவசர அவசரமாக குடிச்சிட்டு கிரிக்கெட் ஆட போயிருந்தாங்க. ஏற்கனவே அவன் அம்மா விமலா பற்றி எரிச்சலோடு முணுமுணுத்துக்கிட்டு இருந்த மாமிக்கு நானுவோட கேள்வி ரொம்ப கோபத்தை கிளறிடுச்சு போல. எனக்கு என்ன தெரியும், ஏதாவது லேடிஸ் கிளப் விஷயமா ஊரை சுற்றிட்டு இருப்பா, என்கிட்ட சொல்லிக்கிட்டா போறா? வீட்டில் குப்பை கொட்ட முடியாதவ பொது சேவை செஞ்சு என்னதான் கிழிக்க போகிறாளோ. மாமி வாயிலேருந்து கொஞ்சம் வார்த்தைகள் அதிகப்படியாக வரவே நானுக்கு ரோஷம் பொத்துக்கிட்டு வருது. லேடிஸ் கிளப் வேலையெல்லாம் இருக்கிறதுனால தானே உங்களை சமய வேலைக்கு வச்சுட்டு இருக்காங்க. தூரத்து உறவுன்னு நீங்கள் தானே வேலை கேட்டு வந்தீங்க. இப்போ சல்லு புல்லுன்னு விழுந்தா என்ன அர்த்தம்? அவன் பகிரங்கமாக எதிர்ப்பை காட்டினோனையும் மாமி அசந்து போறா. நான் தப்பாக சொல்லலை, நானும் உன்னோட அம்மா என்கிட்ட சொல்லிட்டு போகலைன்னு தான் சொல்ல வந்தேன். அம்மாட்ட சொல்லிடாத. மாமி உடனே சமாதான கொடியை பறக்க விடுறா. தம் பொண்ணு கல்யாணத்துக்காக தாலி வாங்கி தர சொல்லி விமலா கிட்ட முத நாள் தான் கோரிக்கை வச்சுட்டு இருந்தா மாமி. எங்கே அது நானுவால கெட்டு போயிருமோங்கிற பயம்தான் இப்போ வெள்ளை கொடி காட்ட சொல்லுது அவளை. அப்படியே நானும் அம்மா கிட்ட மாமியை போட்டு கொடுத்தா கூட அம்மா இந்த மாமிக்கு அள்ளித்தான் தருவா. அதுவும் அவனுக்கு தெரியும். அவனோட அம்மா விமலாக்கு ரொம்ப இலகுன மனசு. அம்மாவை திட்டிக்கிட்டே அவகிட்ட ஹெல்ப் வாங்கிக்கிறவங்க ரொம்ப பேர். அவளை நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. தன்னை பற்றி தனக்கு பின்னாடி பேசுகிறவங்கள கூட தனக்கு சமமாக உட்கார வச்சு உதவி செஞ்சு அனுப்புவா அம்மா. அப்பா அடிக்கடி வேலை விஷயமா வெளியூர் போயிடுவார். வரும்போது அம்மா கிட்ட நிறைய பணம் கொடுத்துட்டு போவார். உடனே எல்லாருக்கும் மூக்கில் வேர்த்துரும். ஆப்ரேஷன் செஞ்சுக்கணும்னு டாக்டர் சொல்லிட்டாரு, எனக்கு உன்னை விட்டா யார் இருக்கா அப்படின்னு பேர் தெரியாத சொந்தக்காரவங்கெல்லாம் வந்து இறங்குவாங்க. ஒரு பாட்டில் மாவுடுவ அன்பளிப்பாக கொடுத்துட்டு அம்மாட்ட ஆயிரக்கணக்கு வாங்கிட்டு போகிறவங்க நிறைய பேர் உண்டு. அம்மாவும் முகம் கோணாமல் வந்தவங்களெல்லாம் விழுந்து விழுந்து உபசரிப்பா. நீ இருக்கிற திருவல்லிக்கேணி ஏரியாவில் எப்போவுமே மிளகப்பழம் நல்லா இருக்கும், ரெண்டு பாக்கெட் வாங்கி உன் பிள்ளைகிட்ட கொடுத்து அனுப்பு, உன்னை நேரில் பார்க்குறச்ச பணம் கொடுத்துட்றேன் அப்படின்னு தொலைபேசி மூலமாக கோரிக்கை வைக்கிற மனுஷங்களும் உண்டு. என் பையன்கிட்ட பணத்தை கொடுத்து அனுப்புங்கன்னு அம்மாவும் அவங்கக்கிட்ட சொல்ல மாட்டா. அவங்களும் அம்மாவை இது வரைக்கும் நேரில் வந்து பார்த்ததில்ல. அவன் அம்மாவுக்கு இளிச்சவாய் பட்டம் கொடுத்து சொந்தக்காரங்களாம் பேசிக்கிறத நானுவே கேட்டிருக்கான். அதை அம்மா கிட்ட சொன்னப்ப அவ யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், நானும் எல்லாரையும் விட பகவான் என்னை நல்லா வச்சிருக்கார், எப்போவும் என் கையை கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு தான் நான் அவனை வேண்டிக்கிட்டு இருக்கேன். என் கதவு எப்பயும் திறந்தே தான் இருக்கும். உதவி கேட்டு வரவங்க முகத்தில் அரைஞ்சு என்னால் கதவை மூட முடியாது. நான் யாருக்கும் கதவை மூட மாட்டேன் அப்படின்னா. நானுக்கு அம்மாவை நினச்சி பெருமையாக இருந்துச்சு. ஆனால் அதே அம்மாவோட ஒரு தடவை இவன் தன் பெரியம்மா வீட்டுக்கு போனப்ப இவங்களுக்கு கிடைச்ச வரவேற்பை நினச்சி பார்த்தான். இவங்க வீட்டில் ராஜ உபச்சாரத்தை வாங்கிக்கிட்டு தம் புருஷனுக்கு கீரைத்தண்டு கூட்டு பிடிக்கும்னு அம்மாவை அலைய விட்டு கீரைத்தண்டு வாங்கிட்டு வந்து கூட்டு செய்யற வரைக்கும் விடாத அந்த பெரியம்மா, நானு கொஞ்சம் உருளைக்கிழங்கு அதிகமாக கேட்டான் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக என் பசங்க எல்லாம் போட்டதை சாப்பிடுவா, இது வேணும் அது வேணும்னு கேட்க மாட்டா. விமலா, நீ பசங்களுக்கு கஷ்டத்தை சொல்லி வளர்க்க மாட்டேங்கிற அப்படின்லாம் ஒரே அட்வைஸ். அம்மா சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் பொறுமையா கேட்டுட்டு இருந்தா. தோ நானும் இங்கேருந்து கிளம்பி போறதுக்காக காத்துட்டு இருக்கா சமயக்காரன் மாமி. அவன் இப்படி போனோன்னைக்கும் பின்கட்டு குடித்தனக்காரியோட சேர்ந்து அம்மாவோட தலையை உருட்டுவா. நானுக்கு கோவம் கோவமா வரும். அம்மா ஏன் இவங்களெல்லாம் தட்டி கேட்க மாட்டேங்கிறா? அம்மாவை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது நானுக்கே பட்டவர்த்தனமா தெரியுது. ஆனா அம்மாவுக்கு ஏன் இது புரிய மாட்டேங்குது? அவனே அம்மா கிட்ட சொன்னா கூட அவ அதை பத்தி கண்டுக்கிறது இல்ல. ஏன் நீ எனக்கு உபயோகப்படுறிய, நான் எள்ளுன்னு சொல்றதுக்குள்ள என்னையா இருக்கிய, அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறா. நானும் வீட்டுல இருந்து கிளம்பி விமலாவோட பொறுப்புல இருக்க அந்த மாதர் சங்கத்தை நோக்கி போறான். வழக்கம் போல இவனை பார்த்ததும் அம்மா அழுத்துக்கிறா. ஏண்டா நானு எப்ப பார்த்தாலும் அம்மா புடவை தலைப்பே புடிச்சிட்டு இருக்க, போய் சாரதி ராமோட கிரிக்கெட் விளையாடக்கூடாதா, இங்க என்ன வச்சிருக்கு அப்படின்னு வாய் சொன்னாலும் கண்கள் நானும் ஆசையோட பார்த்து வரவேற்கும். நானும் லீலா மம்மி இருநூறு ரூபாய் கைமாத்தா கேட்டா, பாவம் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணுமா, நீ கொடுத்துட்டு வா அப்படின்னு இருநூறு ரூபாயை கொடுக்குறா. அவனும் மறுபேச்சு பேசாம கிளம்பி போனான். நானுக்கு ஏற்கனவே அம்மா மேல கொள்ள ஆசை, அதுக்கு மேல இப்போ அவன் தனக்கு உபயோகப்படுறான்னு சொல்லிட்டால இனி இன்னும் அதிகமா உபயோகப்படணும்னு அவன் தன்னை தயார்படுத்திக்குவான். ஒரு முறை இவனோட கிளாஸ்மேட்ஸ் எல்லாரும் சேர்ந்து பக்கத்துல இருந்த தேட்டர்ல லாரல் அண்ட் ஹார்டி படம் பார்க்க போனாங்க. அப்ப நானுவையும் கூப்பிட்டப்போ அவன், இல்லடா வீட்டுல அம்மா தனியா இருப்பா, அவளுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, நான் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட போக மறுத்துட்டான். நாள் ஆக ஆக அவனோட கிளாஸ்மேட்ஸை அவனை வெளியே போக கூப்பிடுறதே விட்டுட்டாங்க. அவன் வேண்டாம், அவன் அம்மாவுக்கு உதவி செய்ய போகணும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா நானும் அதுக்கெல்லாம் வருத்தப்படவே மாட்டான். தான் அம்மாவுக்கு பிரயோஜனப்படுறோம் அப்படிங்கிற ஒரு மனநிறைவே அவனுக்கு போதுமானதா இருந்தது. ஒரு நாள் ஸ்கூல்ல இருந்து அவன் வரும்போது விமலா படுக்கையில சுருண்டு கிடக்குறா. சமயக்காரன் மாமி வரல. சாரதியும் ராமும் டிஃபன் கேட்கவும் அம்மா அவங்களுக்கு கைப்பையிலேருந்து பணத்தை எடுத்து கொடுத்து ஹோட்டல்ல சாப்பிட சொன்னான். அம்மாவுக்கு உடம்பு நெருப்பா கொதிச்சிச்சு. நானும் அவசரமா பக்கத்துல இருந்த கிளினிக்ல இருந்து டாக்டர் அழைச்சிட்டு வந்தான். அவரு டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்துட்டு அவங்க அம்மாவுக்கு டைஃபாய்டு அப்படின்னு சொன்னாரு. மருந்தெல்லாம் எழுதி கொடுத்தாரு. அதுவும் நானும் தான் போய் வாங்கிட்டு வந்தான். அம்மாவுக்கு உதவி பண்ண யாருமே இல்லை. மருந்தை யார் வேளா வேலைக்கு தர்றது? எட்டாவது படிச்சிருந்த நானுக்கு படிப்பு ரெண்டாம் பட்சமா போயிடுச்சு. அம்மா நல்லபடியா எழுந்திருச்சு நடமாடணும் அப்படிங்கிறது தான் அவனோட முதல் எண்ணமா இருந்துச்சு. அம்மாவை கவனிச்சுக்கிறதுக்காக ரொம்ப நாள் லீவ் போட்டான். ஹெட்மாஸ்டர் இவனோட அண்ணன் மூலமா அவங்க அம்மாக்கு, உங்க பையன் ஸ்கூல் வர்றதே இல்லை, அட்டண்டன்ஸ் இல்லைன்னா நான் அவனை ப்ரொமோட் பண்ண முடியாதுன்னு சொல்லி அனுப்புனாரு. அம்மா ஈனஸ்வரத்துல நீ ஸ்கூலுக்கு போடா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு முணங்கினான். நானுக்கு மனசு கேட்கவே இல்லை. பரவாயில்லம்மா, அடுத்த வருஷம் பாத்துக்கலாம், உன் உடம்பு நல்லா இருந்தா போதும், எங்களுக்கு யாரும் இல்லை, அது உனக்கே தெரியும் அப்படின்னா. அம்மாக்கு உடம்பு சரியில்லை என்னன்னைக்கும் நான் நீனு போட்டி போட்டுக்கிட்டு சொந்தக்காரங்கெல்லாம் உதவி செய்ய வருவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தா போல, ஒரு ஈ காக்கா கூட வரல அப்படின்னு நினைக்கும் அவளுக்கு அது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திருச்சு. நானும் ராத்திரி பகல்னு பார்க்காம அம்மாவுக்கு மருந்து மாத்திரை பார்த்து பார்த்து கொடுத்தான். சாத்துக்குடியெல்லாம் வாங்கி ஜூஸ் புழிஞ்சு கொடுத்தான். அம்மா அமைதியா அவனையே பார்த்துட்டு இருப்பா. ஒரு நாள் நானுகிட்ட திடீர்னு அவ சொல்றா, நானும் நான் பொழைச்சு எழுந்துக்கணும், திருப்பி எல்லாருக்கும் பிரயோஜனப்படணும் அப்படின்னு. அவனுக்கு எரிச்சலா வந்துச்சு. என்னம்மா இவ்வளவு அனுபவிச்சும் உனக்கு ஏன் இன்னும் புரிய மாட்டேங்குது? எல்லாரும் உன்னை உபயோகிச்சுட்டு உனக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது கையை கழுவிட்டா, அவங்களுக்கு நீ ஏன் இன்னும் உபகாரம் பண்ண நினைக்கிற? எனக்கு எல்லாம் கிடைச்சிருக்குடா, ஒன்னே ஒண்ணுதான் என்கிட்ட இல்லைன்னு நினைச்சிட்டு இவ்வளவு நாள் வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். இப்ப அதுவும் எனக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் ராணி மாதிரி இது வரைக்கும் வாழ்ந்துட்டேன், அதனால இனிமேல கடைசி வரைக்கும் அப்படியே இருந்துடுறேன் அப்படின்னு ரொம்ப நெகிழ்ந்து போய் சொன்னான். அம்மா நல்லபடியா எழுந்து தான் சொன்னது போலவே இன்னும் அதிகப்படியா ஊர்ல உள்ளவங்களுக்காக உழைச்சா. கையில இருந்த பணத்துல ரெண்டு மூணு ஏழை பெண்களுக்கு திருமணமும் செஞ்சு வச்சா. நிறைய பேருக்கு தொடர்ந்து பண உதவி செஞ்சா. தனக்கு நெருங்கின சொந்தத்துல ஒரு பொண்ணை தன்னோட மகளாவே பாவிச்சு ஜாதகம் பார்ப்பதுல ஆரம்பிச்சு கட்டு சாதம் கட்டி புகுந்த வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் எல்லாத்தையும் தானே முன்னாடி நின்று நடத்தி ரொம்ப சந்தோஷப்பட்டா. அம்மாவோட தாசன் அப்படிங்கிறதுனால வழக்கம் போல நானுவோட தலையிலையும் கல்யாண வேலையெல்லாம் விழுந்து அம்மாவுக்கு தானே உதவுறோம் அப்படின்னு அவனும் அதையெல்லாம் தலை மேற்கொண்டு செஞ்சான். கல்யாணம் முடிஞ்சு புருஷன் வீட்டுக்கு போன அந்த பொண்ணுக்கு சீமந்தம் நடந்ததா கேள்விப்பட்டு அம்மா ரொம்ப நொறுங்கி போனா. அவளுக்கு அழைப்பு வரலங்கிறத விட அந்த பெண்ணோட அம்மா போன் செஞ்சு கூட அம்மாவுக்கு செய்தியை சொல்லல. பாத்துக்கோ, நீ வெறும் டிஷ்யூ பேப்பர் தான், உன்னை அவங்க நல்லா பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னா நானும் இருந்துட்டு போகட்டும், அந்த பொண்ணு பேர்ல ஒரு ஐநூறு ரூபாய் மணி ஆர்டர் பண்ணிடு அப்படின்னு சொன்ன அம்மாவை அதிசயத்தோட பார்த்தான் நானும். காலம் உருண்டோடுச்சு. அம்மாவுக்கு வயசாயிடுச்சு. பிள்ளைங்க எல்லாருக்கும் கல்யாணம் ஆகி பேரன் பேத்தியையும் பார்த்துட்டா. நானுக்கு கல்யாணம் நடந்தது. அம்மா அடியோட மாறி போனா. அவனோட பேசுறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. ரிட்டையர் ஆகி வீட்டோட இருந்த புருஷனோட சண்டை போடுவா. நீங்க வெளிநாடு போனப்ப என்னையும் கூட்டிட்டு போயிருந்தா இப்படி எல்லாரும் என்ன டிஷ்யூ பேப்பர் மாதிரி யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டிருப்பாங்களான்னு சோகத்தோட கேட்பா. மருமகளோட நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு தனக்கும் தன் புருஷனுக்குமா ஒரு போர்ஷனை வாடகைக்கு எடுத்துட்டு போயிட்டா. பிள்ளைங்க வந்து பார்க்கும்போது கூட வித்தேத்தியா தான் பேசுவா. சாரதியும் ராமும் வந்தா தன் கையால காப்பி போட்டு எடுத்துட்டு வருவா. ஆனா நானும் வந்தா அது கூட இருக்காது. ஒரு தடவை நானும் வரும்போது தூங்குற மாதிரி சோறு பக்கமா திரும்பி படுத்துக்கிட்டா. சாரதி வீட்டுக்கும் ராம வீட்டுக்கும் போறவ நானும் எவ்வளோ முறை கூப்பிட்டோம் அவன் வீட்டுக்கு மட்டும் போக மறுத்தா. ஒரு தடவை நானும் ஸ்வீட் பாக்ஸோட பெத்தவங்களை பார்க்க வந்தான். அம்மா ஆபீஸ்ல ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க, பெரிய குவார்டர்ஸ், கார் எல்லாம் உண்டு, நீயும் அப்பாவும் என்னோட வந்துருங்க, எதுக்கு வாடகை வீட்டுல இருக்கணும் அப்படின்னா. அதுக்காவ நான் எதுக்கு உன்னோட ஆபீஸ் குவார்டர்ஸ்ல வந்திருக்கணும், இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி நீ பெரிய மனுஷன் ஆயிட்டேன்னு காட்டணுமா அப்படின்னு சொன்னான். அதை கேட்டு நானுக்கு கோபம் வந்துருச்சு. உன் கதவை யாருக்கும் மூட மாட்டேன்னு சொன்னியே, ஆனா எனக்கு மூடிட்ட போல இருக்கு. அம்மா அம்மான்னு உன்னையே சுத்தி வந்த என்கிட்டயே இப்படி பேசுறிய, அதனாலதான் எல்லாரும் உன்னை நெருங்கவே பயப்படுறாங்க, உன்னைய யூஸ் பண்ணிக்கிட்டு தூக்கி போட்டுடுறாங்கன்னு நானும் சொன்னோன்னைக்கும் விமலா கோபத்தோட அவனை பார்த்தா. ஆமா நான் கதவை மூடிட்டேன், உனக்கு மட்டும் கதவை மூடிட்டேன் அப்படின்னவ தன்னோட ரூமுக்கு போய் கதவை அரைஞ்சு சாத்திக்கிட்டா. கோபத்தோட வெளியேறின நானு ஒரு வாரம் அம்மாவை வந்து பார்க்கவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் அவனுக்கு செய்தி வருது, மூளையில ரத்த குழாய் வெடிச்சு அம்மா ஆபத்தான நிலைமையில ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னு. நானும் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடினான். ஆனா அதுக்குள்ள அம்மா கோமால போயிட்டா. ஒரு மாசம் கண்ணு திறக்கவே இல்லை. இது நாள் வரைக்கும் வராத சொந்தக்காரங்க எல்லாம் வந்து பார்த்தாங்க. ஆனா அம்மா கண்ணை திறந்து யாரையும் பார்க்கல. ஒரு மாசம் கழிஞ்சது. திடீர்னு கண்ணு முழிச்சா. நல்ல வேலையா அப்போ நானும் தான் அங்க பக்கத்திலே இருந்தான். நானும் வாய் கொளறலோட அம்மா அவனை அழைக்கிறா. என்னம்மா வேணும்? நானும் பரிவோட கேட்கறான். பேச முடியாம திணறா அம்மா. அப்புறம் அறையோட கதவை சுட்டி காட்டினா. முதல்ல ரூம் கதவை மூட சொல்றாளோன்னு நினைச்சான் நானும். அவனோட கைய பிடிச்சுக்கிட்டு கதவை காட்டினதுதான் நானுக்கு புரியுது கடைசியா அம்மாக்கும் தனக்கும் நடந்த வாக்குவாதம். அம்மா அதை தான் குறிப்பிடுறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டவன் அதை பத்தி ஏன் நினைக்கிறேம்மா, நான் அதெல்லாம் மனசுல ஒன்னும் வச்சுக்கல அப்படின்னு சொன்னான். ஆசையோட நானுவையே அப்படியே உத்து பார்த்தா முகமெல்லாம் மலர ஒரு பெரிய புன்னகை ஒண்ணு அவ மூஞ்சில பூத்துச்சு. அதுக்கப்புறம் கண்ணை மூடிட்டா. பிறகு விழிக்கவே இல்லை. நானும் நொறுங்கி தான் போனான். சின்ன வயசுல இருந்தே அம்மாவுக்காகவே உபயோகப்பட்டவன் இப்ப தன்னால யாருக்குமே பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி இருந்தான். ஒரு நாள் அம்மா வாடகைக்கு இருந்த வீட்டை காலி செய்யறப்ப அவளோட டைரி எல்லாம் கிடைக்குது. ஒரு நாள் தவறாம டைரி எழுதி வச்சிருக்கா அம்மா. எல்லாத்துலயுமே நானுவை பத்தின குறிப்பு தான் அதிகம். டைபாய்டு காய்ச்சல் வந்து தான் கஷ்டப்பட்டப்போ நானும் செஞ்சிருந்த பணிவிடைகள் எல்லாம் ரொம்ப பாராட்டி எழுதியிருந்தா. இத்தனை நாள் எனக்கு அம்மா இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பரமசிவனுக்கு தகப்பன் சாமியா முருகன் கிடைச்ச மாதிரி எனக்கு தாய் சாமியா நானும் கிடைச்சிருக்கான். எனக்கு அவன் மகன் இல்லை, அவன் எனக்கு அம்மா அப்படின்னு எழுதியிருந்தா. அவன் என் மனசு முழுசும் இருக்கான். கல்யாணம் ஆனோன்னைக்கும் என் மனசை விட்டு அவன் வெளியேறிட போறானோன்னு எனக்கு பயமா இருக்கு. அதனால நான் என்னோட மனக்கதவை மூடிட போறேன். கதவை மூடி அவனை உள்ளேயே சிற வச்சுட்டேன்னா அவனால எப்படி போக முடியும்னு நான் பாக்குறேன் அப்படின்னு ஒரு நாள் எழுதியிருக்கா. ஆமா, உனக்கு நான் கதவை மூடிட்டேன். கடைசியா அம்மா சொன்ன வார்த்தை இப்ப அவனோட காதுல எதிரொலிக்குது. ஆக அவனை அம்மா உள்ள வச்சுதான் அரைஞ்சு கதவை சாத்திருக்கிறா, அவன் வெளியே போகாத மாதிரி. நானுக்கு கண்கள் கசியுது. இன்னொரு நாள் அவ எழுதியிருக்கா, தன்னோட அம்மா இறந்த துக்கம் தாங்காம செத்து போன ஒரு வாலிபனை பத்தி இன்னைக்கு பேப்பர்ல படிச்சேன். நானும் கூட என் மேல இப்படிதான் உயிரையே வச்சிருக்கான். சின்ன வயசுல இருந்தே என் புடவை தலைப்பை புடிச்சுக்கிட்டே திரியிறான். நான் போயிட்டா துக்கம் தாழாம அவன் கூட இப்படிதான் ஏதாவது செஞ்சுக்குவானோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இதுக்கு நான் இடம் கொடுக்கவே கூடாது. அவனுக்கு என் மேல வெறுப்பு வர்ற மாதிரி நான் நடந்துகிட்டாதான் என்னையிட்ட பக்கத்துல வராம இருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கா. நானும் இப்ப ரொம்பவே அம்மாவை நேசிக்க ஆரம்பிக்கிறான். அம்மாவை போல எல்லாருக்கும் அவனும் உதவி செய்யறான். எல்லா ஜீவன்களும் வைகுண்ட கதவு எப்போ திறக்கும்னு காத்துட்டு இருப்பாங்க. நானுக்கு அவனோட அம்மாவோட இதயம்தான் சொர்க்கவாசல். அந்த சொர்க்கத்துல அவனுக்கு மட்டும்தான் இடம் இருக்கு. அந்த சொர்க்கத்தோட கதவு திறக்கிறதுக்கு பீஷ்மர் அம்பு படுக்கையில கிடந்ததை போல இனி அவனும் காத்துருக்க போறான். கதை அவ்வளவுதாங்க. ஆழ்கடலை விட ஆழமானது மனுஷன் மனசுன்னு சொல்லுவாங்கல்ல, அது நிஜம்தான். பெத்தவங்களா இருந்தாலும் சரி, இல்ல நம்ம பெத்த பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, ஒருத்தர் மனசுல என்ன இருக்கு, ஒரு வார்த்தையை அவங்க என்ன நினைச்சு சொல்றாங்க அப்படிங்கிறத யாராலையும் எல்லா நேரமும் கரெக்டா புரிஞ்சுக்க முடியாது. ஒரு மகனுக்கும் அம்மாவுக்கும் இடையில இருக்கிற அபூர்வமான ஒரு பாச பிணைப்பு இந்த கதை. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Thank you.